அம்மா, என்னடா இவன் இப்படி சொல்கிறானே என நினைக்காதீர்கள். அண்ணா முதலில் வரட்டும், அப்புறம் என்னை பற்றி பேசலாம். சரி, குளிக்கப் போகிறேன், அப்புறம் ஃபேக்டரிக்கு போய் வர வேண்டும். அவன் மாடி ஏறிவிட்டான். என்ன பிள்ளையோ, பிடி கொடுக்க மாட்டேன் என்கிறானே. இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகுமோ தெரியவில்லையே தெய்வமே, தன் மனதுக்குள் முணுமுணுத்தார் அவர். விடியற் காலை நேரம். தலைக்கு நீராடியதால் தளர முடிச்சிட்ட கூந்தலுடன் ரோஜா செடிகளில் இருந்து மலர் பறித்து கொண்டிருந்தாள் சத்யா. சத்யா என்ற அழைப்பை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள் சத்யா. சற்று தள்ளி இருந்த சிமெண்ட் பெஞ்சில் அன்றைய ஹிந்துவுடன் அமர்ந்திருந்தான் சஞ்சய். காலை வேளைகளில் அவன் சில நாட்கள் அங்கே இருப்பான். அவன் இருக்கும்போது சத்யா மலர் பறிக்க போக மாட்டாள். ஆனால் இன்று அவள் அவனை கவனிக்கவில்லை. அவன் அவள் வருவதற்கு முன்பிருந்து இங்கே அமர்ந்திருக்கிறானே அன்றி இப்பொழுதுதான் வந்தானோ? என்ன சத்யா, பயந்துட்டியா? இல்லையே. சத்யா தொடர்ந்து மலர் பறித்தவளாயிருந்தாள். செடிகளில் உள்ள முட்கள் அவள் சேலையை இழுத்த வண்ணம் இருந்தன. அவன் வேறு அருகில் இருப்பதால் தடுமாறிக் கொண்டிருந்தாள் சத்யா. ஆயின் அவள் இதயம் படபடவென அடித்து கொண்டது. பொய் சொல்கிறாய், உன்னை பார்த்தாலே தெரிகிறதே. என்னை கண்டால் ஏன் இப்படி நடுங்குகிறாய்? உங்களை பார்த்து நான் நடுங்கவில்லை, என்னை பார்த்துதான் நடுங்குகிறேன். அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். அது போகட்டும், நான் உன் கணவனை உண்மையிலே தேடினேன் தெரியுமா? என்னை நம்பு சத்யா. இது என்ன புதிய பேச்சாக இருக்கிறதே? ஓடி போனவருக்கு வர தெரியாதோ என தேட ஆட்கள் வேண்டுமா? சத்யா, அங்கே எதிர்பாராமல் என் கேர்ள் ஃப்ரெண்ட் ஷீலாவை பார்த்தேன். உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கூட உண்டா? ஏன் இல்லாமல்? ஆமாம். அவள் உங்களை பார்த்தாளா அல்லது நீங்களா தேடி சென்றீர்களா? அவன் மௌனமாக சிரித்தான். நீ எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அவள் என் வெறும் ஃப்ரெண்டு தான். நான் இதை நம்ப வேண்டும். நீங்கள் நினைத்தால் வெறும் கேர்ள் ஃப்ரெண்டாக மட்டுமா? வேறு எப்படி வேண்டுமானாலும் உங்களுக்கு பெண்கள் கிடைப்பார்களே. கிடைப்பார்கள்தான். ஆனால் கிடைப்பவர்களெல்லாம் என் இதய சீலை ஆகிவிடுவார்களா? அது யார் இதய சீலை? கேட்க சகிக்கவே இல்லை. என்னிடம் ஏன் இதை பற்றியெல்லாம் சொல்ல வேண்டுமாம்?
உரியவரிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் போய் சொல்ல வேண்டும் என்ற சஞ்சய் உள்ளே எழுந்து சென்றான். அவன் மனப்போக்கை நன்குணர்ந்த சத்யா பூக்கூடலையுடன் அப்படியே சிலையை போல் நின்று விட்டாள். அவனோ தன் இளமையையும் ஆண்மையையும் கம்பீரத்தையும் அவள் காலடியில் சமர்ப்பிக்க காத்திருக்கிறான். அவளோ தன் வாழ்க்கையின் இளமை அழகையெல்லாம் கல்யாணம் என்ற பெயரில் ஒருவனுக்கு தாரை வார்த்துவிட்டு வெறும் மரமாக நிற்கிறாள். அவன் வரவிற்காக அவள் காத்திருக்கிறாள். இல்லை இல்லை, அவன் வரட்டும், யார் வேண்டாம் என்கிறார்கள். சத்யா தலையை பிடித்து கொண்டாள். சத்யா தன் சிந்தனையில் இருந்து மீண்டு மலர் பறிக்கலானாள். அவள் மலர் பறிக்கும் அழகை பங்களாவின் பால்கனியில் இருந்து இரு விழிகள் ரசித்துக் கொண்டு இருந்தன. லதா தன் கணவன் பாஸ்கருடன் அந்த சிறு வீட்டில் குடியிருந்தாள். அங்கே 10 குடித்தனங்கள் வாழ்ந்தன. குழாய், கிணறு முதலியன பொது. மற்றபடி தனி வீடு போலதான் வரிசையாக எதிரும் புதிருமாக கட்டிவிட்டு இருந்தனர். சமையல் அறை, படுக்கை அறை, சிறிய ஹால், இவ்வளவுதான். இதே அந்த இளம் ஜோடிக்கு போதுமானதாக இருந்தது. லதா செக்ரட்டரியேட்டில் டைப்பிஸ்டாக இருந்தாள். பாஸ்கரனோ தனியார் கம்பெனி ஒன்றில் கேம்ப் கிளர்க்காக இருந்தான். மாதத்தில் பாதி நாட்கள் ஊர் சுற்ற கிளம்பி விடுவான். இது ஒன்றுதான் அவர்களுக்கு கஷ்டமாக இருந்தது. வெளிக்கிளம்ப தயாரான லதா தன் கணவரிடம் எவர் சில்வர் கேரியர் ஒன்றை நீட்டினாள். பாஸ்கர் அவளை மலர்ந்த முகத்துடன் பார்த்தான். இப்பொழுது போனால் எப்பொழுது வருவாய் லதா? மாலையில் நீங்கள் ஆபீஸிலிருந்து வருவதற்குள் முன் நான் வந்து விடுகிறேன். அவ்வளவு நேரம் அங்கே என்ன வேலை? சத்யா அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவாளா? சத்யா எங்கே பேச போகிறாள்? காலேஜ் நாட்களிலே அவள் அதிகம் பேச மாட்டாள். நீதானே வாய் மூடாமல் பேசிக் கொண்டிருப்பாய். நான் தான் பார்த்திருக்கிறேனே. ஆமா, நான் வாயாடி. என்னை ஏன் கல்யாணம் செய்து கொண்டீர்களாம்? வாயாடிகளுக்கு கல்யாணமாக வேண்டும் பார், அதனாலதான். ஐயே, நல்ல எண்ணமே. நான் பஸ்லியே போகிறேன், உங்கள் ஸ்கூட்டரில் வரமாட்டேன், போங்கள். அங்கே அப்பொழுது இவளை இறுக்கி அணைத்து அவள் இதழ்களில் முத்தமிட்டான். விடுங்கள், சுத்தம் மோசம். என்னுடன் ஸ்கூட்டரில் வராவிட்டால் பார். இருவரும் ஸ்கூட்டரில் புறப்பட்டனர். ஸ்கூட்டர் அடையாறில் உள்ள சத்யா உள்ள இமயம் பங்களாவை நோக்கி ஓடியது. பங்களாவில் பாஸ்கர் ஸ்கூட்டரை நிறுத்த லதா இறங்கிக் கொண்டாள். அவள் கையில் சிறு பிளாஸ்டிக் கூடை. நீங்களும் உள்ள வாங்களே.
எனக்கு நேரம் ஆகிறது. நீ போய் கூப்பிட்டால் போதாதா? அது சரி, என் வேலை விஷயமா ஞாபகமா சொல். சொல்றேன். அப்புறம் மாலையில் சீக்கிரம் வந்து விடு. என்னை காக்க வைக்காதே. பாஸ்கர் ஸ்கூட்டரில் மறைந்தான். லதா இமயம் பங்களாவினுள் நுழைந்தாள். பங்களாவின் முன் நீண்ட பாதை, இருபுறமும் பச்சை பசும் புல், அதை அடுத்து நெடித்துயர்ந்த அசோக மரங்கள். போர்ட்டிகோவில் இருந்த கற்பகம் அம்மையார் அவளை பார்த்துவிட்டு, வாமா வா, சத்யா மாடியில் இருக்கிறாள், போய் பார் என்றார். லதா சௌக்கியமாமா என்றபடி பங்களாவிற்குள் நுழைந்தாள். அவள் அந்த பங்களாவில் 4-5 முறைகள் வந்திருக்கிறாள். கற்பகம் அம்மையார் சில வார்த்தைக்கு மேல் பேசாதவர். அதை பற்றி அவளும் கவலைப்பட்டதில்லை. லதாவின் சற்றே வெளித்தெரிந்த வயிறு அவர் வயிற்றை கலக்கியது. இந்த விஜய் கூட ஒழுங்காக இருந்தால் இந்நேரம் அவரை சுற்றி 2 பிஞ்சு குழந்தைகள் மழலை பேசிக் கொண்டிருக்காதோ? எல்லாவற்றுக்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நெடுமூச்சு எறிந்தார் கற்பக அம்மையார். சரி முனியாண்டி, அப்புறம் வா, உன் மகள் கல்யாணத்தை பற்றி பேசலாம். சரியம்மா. முனியாண்டி தலையை சொரிந்து கொண்டே சென்றான். தன் மகளை பற்றி பரிவுடன் கேட்டுக்கொண்டிருந்தவருக்கு திடீரென என்ன வந்தது என அவனுக்கும் புரியவில்லை. மாடி ஏறியதால் மூச்சு வாங்க மெல்ல நடந்தாள் லதா. அவளுக்கு சிரமமாக இருந்தது. எவ்வளவு பெரிய பங்களா, எங்கே யார் இருக்கிறார்கள் என்றே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பங்களா முழுவதும் சுற்றி பார்ப்பாளா சத்யா? லதாவுக்கு இந்த வாழ்க்கையை நினைப்பதற்கே மலைப்பாக இருந்தது. லதா சத்யாவின் அறையினுள் நுழைந்த போது சத்யா குப்புறப்படுத்து கொண்டு விம்மிக் கொண்டு இருந்தாள். அவள் எண்ணங்கள் என்ன? கண்ணீரின் காரணம் என்ன? லதாவை கண்டவுடன் திடுக்கிட்டு எழுந்த சத்யா தன் கண்களை துடைத்து கொண்டு மலர்ந்த முகத்துடன் வரவேற்றாள். தோழிகள் இருவரும் அருகருகே அமர்ந்தனர். லதா தான் கொணர்ந்த கதம்பத்தை சத்யாவின் கூந்தலில் சூட்டிவிட்டாள். அவளை அணைத்து கொண்டு, இந்த நேரத்தில் என்ன அழுகை சத்யா என கேட்கவும் செய்தாள். என் நிலையில் நேரம் காலம் உண்டா? அது போகட்டும். ஆமா, நீ இங்க வந்து கூட 5 மாதங்கள் ஆகிவிட்டதே, ஒரு போன் கூட செய்ய மாட்டேன் என்கிறாய். உங்கள் ஆபீஸிற்கு போன் செய்தாலோ யாருமே சரியாக பதில் சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். ஆமாம், இன்று என்ன விசேஷம்? என் அருமை தோழி என்னை தேடி வர. நாளைக்கு எங்களுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. நாளை நீ எங்கள் வீட்டுக்கு அவசியம் வர வேண்டும். வருவாய் அல்லவா? உன் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டார்களே. பெரிய விருந்தா? நிறைய பேர் வருவார்களா? ஆமாம், நிறைய பேர் வருவார்கள். அதாவது என் அருமை தோழி சத்யா மட்டும்தான் வருவாள். கலக்கல என சிரித்தாள் லதா.
இவளுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகள் என்றால் அவளுக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகின்றன. சத்யாவால் தன் வெறுமையை நன்கு உணர முடிந்தது. அதில் யார் யாருக்கோ என்னென்னவோ மாற்றங்கள் காலம் ஓடுகிறது. ஆனால் அவளோ மாற்றங்கள் ஏதுமின்றி சிலையாகி நிற்கிறாள். அவளை கூண்டில் அடைத்துச் சென்ற அவள் கணவன் விஜய் எங்கே? அவனுக்கு அதில் என்ன சந்தோஷம்? இந்த இளமங்கையின் கனவு சிதைத்ததில் அவன் மகிழ்ச்சி அடைகிறானா? லதா, இந்த விஷயத்தையெல்லாம் நீ என்னிடம் சொல்லவில்லையே. போடி, வெக்கமாக இருந்தது, அதனால தான். இப்பொழுது இப்படி குழந்தை பிறந்தால் கூட சொல்லாமல் இருப்பாயா? சீச்சி, அப்பொழுது சொல்லாமல் இருப்பேனா? சத்யா, லதா இருக்கும் வரை மாடியை விட்டு சாப்பிட தவிர கீழே இறங்கவே இல்லை. பிற்பகல் ஃபேக்டரிக்கு புறப்பட்ட சஞ்சய் சத்யாவின் அறைக்கு செல்ல தோழிகள் அவனை கண்டதும் எழுந்தனர். சரி, அப்பொழுது நான் வரட்டுமா லதா? சார், நாளை நீங்களும் வர வேண்டும். எனக்கும் நேரம் கிடைப்பதே கஷ்டம் லதா. சத்யா வந்தாலே நாங்கள் வந்த மாதிரிதான். நீங்கள் இங்கே அடிக்கடி வரக்கூடாதா? உங்கள் தோழியை வெளியே அழைத்து போகக்கூடாதா? எங்க சார்? அவள் கேட்கிறாள். சதா அத்தை அத்தை என்றே சொல்கிறாள். நான் என்ன செய்யட்டும்? எப்படியோ உங்கள் தோழியின் மனதை மாற்ற பாருங்கள். சரி, நான் அப்போ புறப்படட்டுமா? சஞ்சய் சென்று விட்டான். டி சத்யா, இவர் மிகவும் நல்லவராக தெரிகிறாரே. அவர் சொல்படி ஏனடி நீ வெளியே வருவதே இல்லை? அவருக்கு நான் எல்லோரையும் போல இருக்க வேண்டும் என்ற ஆசை. அது முடிகிற காரியமா? ஏ, உனக்கு என்னடி குறைச்சல்? அடேயப்பா, எவ்வளோ பெரிய பங்களா, எத்தனை வேலைக்காரர்கள். லதா, நீயுமா இப்படி பேசுகிறாய்? இதன் விலை என்ன தெரியுமா? என் சுதந்திரம். பணம் இருந்தால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாமடி. கொட்டி கிடக்கும் இந்த பணம் கூண்டில் அடைக்கப்பட்ட என் உணர்வுகளுக்கு சுதந்திரம் அளிக்குமா? சந்தோஷமாக உன்னை போல ஒரு நாளை என்னால் கழிக்க முடியுமா? வெளியே உன்னை போல ஆசை தீர நடந்து போக முடியுமா? சிவநேச செல்வரின் மருமகள் நடந்து போவதா என்பார் அத்தை. பணத்தை விட சுதந்திரம் பெரிதல்லடி லதா. பொங்கி வரும் அழகையே அடக்க முடியாமல் திணறினாள் சத்யா. சத்யா, என்னை மன்னித்து விடு. உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசிவிட்டேன். லதா, என்னிடம் ஏதோ கேட்க வேண்டும் என்றாயே. ஆமா சத்யா, என் கணவருக்கு உங்கள் ஃபேக்டரியில் ஏதாவது வேலை வாங்கி தர முடியுமா என கேட்கத்தான் நினைக்கிறேன். எப்படி கேட்பது என்று தெரியாமல் தான் விழிக்கிறேன். உன் மைத்துனரிடம் சொன்னாயானால் பரவாயில்லை. இதை கேட்க ஏன் தயக்கம் லதா? என்னால் முடிந்ததை உனக்கு செய்ய மாட்டேனா?
நன்றி சத்யா. என்னிடம் உன்னை பற்றி ஏன் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் என்கிறாய்? என்னை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது லதா? உன் கணவர் எங்கே? அவர் எப்பொழுது வருவார்? அவர் வராவிட்டால்? நான் இப்படி கேட்கிறேனே என்று தவறாக நினைத்து கொள்ளாதே. இதில் நினைக்க என்ன இருக்கிறது? நீ கேட்கும் எந்த கேள்விக்கும் எனக்கு விடை தெரியாது. ஆனால் ஆனால் என்ன சத்யா, சொல்லேன். இல்ல லதா, காலம் வரும்போது சொல்வேன். அப்படி ஒரு காலம் வராவிட்டால்? என்ன சத்யா, விளக்கமாக தான் சொல்லேன். காலம் கனியட்டும். அப்படி கனியாவிட்டால் என்னை வற்புறுத்தாதே. என்னை மன்னித்து விடு லதா. அப்புறம் உன் இஷ்டம். மாலை லதா புறப்பட்ட போது பங்களாவிலே 5 ஆகிவிட்டது. லதா சென்றவுடன் இரவு சமையலை பற்றி நினைத்து சமையல் அறைக்கு சென்றாள் சத்யா. மறுநாள் 11 மணிக்கு சத்யா சாமிநாதன் கார் ஓட்ட கிளம்பிவிட்டாள். லதாவின் வீட்டின் முன்னால் இறங்கி கொண்ட சத்யா, சாமிநாதா கரெக்டாக 5 மணிக்கே வந்துவிடு என்றாள். அதற்குள் குவாட்ஸை சேர்ந்த குழந்தைகள் காரை சுற்றி குமிழிவிட்டன. சரிம்மா என்ற சாமிநாதன் காருடன் மறைந்தான். காரிலிருந்து வரும் சத்யாவை அவ்வீடுகளிலுள்ள பெண்மணிகள் ஒளிந்தும் முன்னால் நின்றும் வேடிக்கை பார்த்தார்கள். பெரிய பணக்கார வீட்டு பெண் லதா வீட்டுக்கு வருகிறாளே என்ற ஆதங்கம். அவள் என்னென்ன போட்டு இருக்கிறாள் என்ற பெண்ணுக்கே உரித்தான ஆராய்ச்சிகள் வேறு. அவளும் சாதாரணமாக வந்தபோது ஓர் அதிசயம். சத்யா இதை ஏதும் பொருட்படுத்தாது தன் தோழியின் கதவை லேசாக தட்ட லதா முகம் மலர தோழியை வரவேற்றாள். பாஸ்கரனும் அவளை கண்டவுடன் மகிழ்ச்சியுடன் எழுந்து நின்றான். நீங்கள் எங்கே வராமல் இருந்து விடுவீர்களோ என லதா துடித்து கொண்டிருந்தாள் என்றான் பாஸ்கர். வருகிறேன் என சொல்லிவிட்டு வராமல் இருப்பேனா என்ன? நீங்களும் இன்றைக்கு லீவா என்றாள். சத்யா அங்கிருந்து மடிப்பு நாற்காலியில் அமர்ந்தபடி, அரை நாள் மட்டும்தான், சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான், கொஞ்சம் அவசர வேலை இருக்கிறது. சத்யா, இந்தா தக்காளி ஜூஸ் என்ற லதா கண்ணாடி டம்ளரை நீட்டினாள். நீ குடித்தால் பரவாயில்ல, எனக்கு எதற்கு இதெல்லாம் என்ற சத்யா அதை பெற்றுக்கொண்டாள். ஏதோ ஏழை வீடு, உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ சத்யா. இப்படியெல்லாம் பேசுவதாயிருந்தால் நான் வரவே மாட்டேன் லதா. ஏதோ பேச்சுக்கு சொன்னால் இப்படிதான் கோபித்துக் கொள்வதா என்றாள் லதா. லதா எப்பவுமே இப்படிதான், உங்களுக்கு இவளை பற்றி நன்றாக தெரிந்திருக்குமே என்றான் பாஸ்கர். அதற்கு மறுமொழி கூறாமல் லேசாக சிரித்தாள் சத்யா. கொண்டு வந்த பரிசை லதாவிடம் கொடுத்தாள். சிறு வெள்ளி குங்குமச்சிமிழ் அது. இதெல்லாம் எதற்கு சத்யா? வந்ததே எங்களுக்கு பரிசை போல் இருக்கிறது.
பரவாயில்ல லதா. சிறு விருந்தையே லதா படைத்த போது சத்யா பிரமித்தே போனாள். உணவுக்கு பின் மூவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். உங்கள் கணவர் என் அண்ணாவுடன் படித்தவர், நானோ உங்களுடன் படித்தவன். எப்படி பொருத்தம் என்றான் பாஸ்கர் சிரித்தபடி. சத்யா அசட்டு சிரிப்புடன் பேசாமல் இருந்தாள். பொருத்தமா? உள்ளம் வெந்தபடி வெறுமையுடன் வாழ்கிறேனே, இது பொருத்தமா? சாப்பிடுகையிலும் மற்ற நேரங்களிலும் அவளின் முன்பாகவே அவர்களுக்கிடையே நிகழ்ந்த ஊடலும் சினுங்கலும் அவளுக்கு வியப்பை அளித்தாலும் உள்ளுக்குள் ஏக்கம் ஏற்படவே செய்தது. சமையல் அறையில் அவர்கள் சிரித்து பேசிக் கொண்டிருந்த போதுதான் வந்தது இவர்களுக்கு இடைஞ்சலோ என்று எண்ணினாள். அதே நேரத்தில் அங்கே சென்றதால் தூங்கிக் கொண்டு இருந்த அவள் இளமை கனவுகள் விழித்து கொண்டன. ஒருவித விரக்தியில் அவள் மனம் உழன்றது. பாஸ்கர் புறப்படும் போது, லதா, இன்று ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நாடகத்திற்கு போகலாமா? அது 100 நாட்களாக நடக்கிறது. மிகவும் நன்றாக இருக்கிறதாம். உன் தோழியை கூப்பிடேன், நாம் பொறுப்பாய் கொண்டு போய் விட்டு விடுவோம் என்றான். நீங்கள் தான் கூப்பிடுங்களேன் என்றாள் லதா. சரியான டியூப்லைட், நான் கூப்பிடுவது நன்றாய் இருக்குமா? அதனாலதான் உன்னிடம் சொல்கிறேன். இது கூடவா புரியவில்லை? ஆமாம், ஐயா மகா புத்திசாலி. சத்யா, நீயும் வாடி, எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். என்னை மன்னித்து விடு லதா, அத்தை ஏதாவது நினைத்து கொள்வார். நல்ல அத்தை, நல்ல மருமகள். கல்யாணம் ஆனதிலிருந்து இவள் ஆளே மாறிவிட்டாள். எனக்கு நாடகம் என்றால் பிடிக்காது, வேறு ஏதாவது சினிமாக்கு போகலாமே என்றாள் லதா கெஞ்சலாக. ம் என்று என் ஆசை நிறைவேறி இருக்கிறது. பாஸ்கர் சென்று விட்டார். தோழியர் இருவரும் ஒரே பாயில் படுத்து கொண்டனர். லதா சத்யாவை அணைத்து கொண்டாள். சத்யா, நீ இப்படி ஏன் மாறிவிட்டாய்? எப்படி மாறிவிட்டேன்? எதையும் மனம் விட்டு பேசுவதே இல்லை. அப்படி பேசினாலும் சுருக்கமாய் பேசுகிறாய். அப்படியா இருக்கிறேன்? எனக்கே தெரியல லதா. நான் வேண்டும் என்றும் மாறிவிடவில்லை. சூழ்நிலைகள் என்னை மாற்றிவிட்டன. டி சத்யா, அவர் வேலை விஷயமா உன் மைத்துனரிடம் சொன்னாயா? அவரிடம் 2 நாட்களாக நான் பேசவே இல்லை. தனியா இருக்கும்போதுதான் சொல்ல வேண்டும். ஆமாம், இப்பொழுது புதிதாக ஏன் வேலை தேட வேண்டும்? இப்பொழுது இருக்கும் வேலைக்கு என்ன வந்தது? இப்பொழுது இருக்கும் வேலையில் மாதம் 5000 ரூபாய் வருகிறது. அவர் மாதத்திற்கு 20 நாட்கள் வெளியூர் செல்ல வேண்டியுள்ளது. எனக்கு குழந்தை பிறக்கும் சமயத்தில் இப்படி இருந்தால் ஓஹோ, அவசியம் சொல்கிறேன், நீ கவலைப்படாத. நம்மோடு படித்தாளே புவனா, அவள் கூட இவர் ஃபேக்டரியில்தான் டைபிஸ்டாக இருக்கிறாளாம். இப்பொழுது கூட அப்படியே தானாம். இதில் என்னடி அதிசயம்? அவள் நல்லவளாக மாறினால் தானே அதிசயம். கொஞ்ச நேரம் பேசிய தோழிகள் தம்மை மறந்து கண் அயர்ந்தனர். சத்யாவின் கனவில் சஞ்சய் தோன்றி சிரித்து சிரித்து அவளை மயக்கிக் கொண்டு இருந்தான். சத்யா தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். லதா வாங்கி வைத்திருந்த மல்லிகை கதம்பத்தை கூந்தலில் சூட அதிலுள்ள மறிக்கொழுந்தும் கதர்பச்சையும் மனத்தை வாரி இறைத்து கொண்டிருந்தது. அந்த சிறிய கண்ணாடிக்குள் தெரிந்த அவள் பிம்பத்தின் அழகே அவளுள் பெருமிதத்தையும் பெருமூச்சையும் ஏற்படுத்தியது. வாட்சில் மணி 4 காட்டியது. சாமிநாதன் வருவதற்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கிறது என நினைத்தாள். சமையலறையில் நுழைந்த சத்யா லதா பஜ்ஜிமாவும் கையுமாக இருப்பதை கண்டாள். அரிந்த வெங்காயமும் கேஸ் அடுப்பில் எண்ணெயும் ரெடியாக இருந்தன. லதா, இதெல்லாம் எதற்கடி? நான் என்ன விருந்தாளியா? உனக்கு வெங்காய பஜ்ஜி என்றால் உயிராச்சே. படிக்கும்போது எனக்கு வரும் பஜ்ஜிகளை என் கண்களில் கூட காட்டாமல் சாப்பிட்டு விடுவாயே. அப்பொழுது என்னென்னவோ ஆசைகள் இருந்ததடி, இப்பொழுது எதுவுமே இல்லை. டி, எனக்காவது சாப்பிடுவாயாம் என்ற லதா வெங்காயத்தை மாவில் தோய்த்து எண்ணெயில் போட்டாள். வெளியே பிரமுகாரன் விட்டு விட்டு ஒலிக்க ஆரம்பித்தது. லதா, சுவாமிநாதன் வந்து விட்டானடி. நான் போய் சேர்ந்த பின் திரும்ப காரை ஃபேக்டரிக்கு அனுப்ப வேண்டும். கோபித்துக் கொள்ளாதே, என்னை மன்னித்து விடு. சத்யா, கார் வரையாவது நான் வரேனேடி. பரவாயில்ல லதா, நீ வேலை செய் என்றவள் செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியே வந்தாள். காலையில் நடந்தது போலவே இப்பொழுதும் பெண்கள் ஒளிந்தும் வெளியேயும் நின்று வேடிக்கை பார்க்க, குழந்தைகள் காரை சுற்றி கும்மாளமிட சத்யா பிறர் கவனிக்கிறார்களே என்ற குறுகுறுப்பில் காரை சட்டென திறந்து ஏறிக்கொண்டாள். சரி போப்பா என சொல்லவும் செய்தாள். சரிங்க எஜமானியம்மா என்றான் பவ்யமாக டிரைவர் ஆசனத்தில் இருந்த சஞ்சய். ஆ, நீங்களா? நான் சாமிநாதனை அல்லவா வர சொல்லியிருந்தேன். சாமிநாதனுக்கு வேலை இருக்கிறது. ஏன் உங்களுக்கு வேலை இல்லையா? இந்த மகாராணியின் சேவையை விட எனக்கு வேலைகள் முக்கியமா? கன்னங்களில் ஆழமாய் இறங்கியிருந்த கிருதாவும் அடர்த்தியான அவன் மீசையும் அவள் விழிகளில் பட்டன. ஒரு பெண்ணை போற்றும் இவருக்கு அழகாக வளைந்த புருவமும் அடர்த்தியான இமைகளும் இருக்கின்றனவே என நினைத்தாள் சத்யா. கன்னங்கள் லேசாக சிவக்க காரின் வழியே பார்க்கலானாள்.
காரின் கண்ணாடி வழியே அவன் பார்வை தன் மேனியை தழுவுவதை அவளால் நன்கு உணர முடிந்தது. கழுத்தில் உள்ள வைர நெக்லஸ் சரியாக இருக்கிறதா என சரிபார்த்தவள் திடுக்கிட்டாள். நெக்லஸ் பத்திரமாக இருந்தது. சேலை தலைப்புதான் இருக்க வேண்டிய இடம் விட்டு நழுவி இருந்தது. காரில் அவசரமாக ஏறும்போது சேலை நழுவி இருக்கலாம். அப்பொழுது அவன் இதைதான் இந்நேரம் வரை பார்த்து கொண்டிருக்கிறானோ? சத்யா சேலையை இழுத்து நன்றாக மார்பை மறைத்து கொண்டாள். கண்ணாடி வழியே இத்தனை நாடகத்தையும் பார்த்து கொண்டிருந்த அவனோ இவள் படும் வேதனையை கண்டு புன்னகையுடன் காரை ஓடித்து திருப்பிக் கொண்டு இருந்தான். சத்யா, ஏன் இந்த கோபம்? நான் என்ன செய்தேன்? உங்களை கோபிக்க நான் யார்? யாரா சொல்லட்டுமா? நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்றாள் சத்யா கோபத்துடன். அதில் எங்கே அவன் ஏதாவது ரசபாசமாக சொல்ல விடுவானோ என்ற பதற்றம் இருந்தது. அவன் வாய்விட்டே சிரித்தான். சத்யாவுக்கு எரிச்சலாக இருந்தது. அவள் உணர்வுகளின் அலைப்பட்டு கொண்டு இருந்ததால் கார் வந்து ஏலியட்ஸ் பீச் அருகில் நின்றதை கவனிக்கவே இல்லை. சஞ்சய் இறங்கி, மகாராணி இறங்கலாமே என்றவனாய் காரின் பின் கதவை திறந்து வைத்துக் கொண்டு ஒரு சேவகனை போன்று தலை தாழ்த்தி நின்றான். அவன் செய்கைகள் அவளுக்கு சிரிப்பு கொடுத்த போதும் அதை மறந்தவளாய், பங்களாவுக்கு போகவில்லையா? அத்தை என்னை தேடுவாரே என்றாள். பாவம் சின்ன குழந்தை, அம்மா உன்னை தேடப் போகிறாரா இருக்கும். ஆளை பார், பீச்சுக்கு எதற்கு அழைத்து வந்திருக்கலாம்? யாராவது பார்த்தால்? பார்க்கட்டுமே, நமக்கென்ன? இறங்கு சத்யா. சத்யா வேறு வழியின்றி இறங்கினாள். அவன் காரை பூட்டிக்கொண்டு அவளுடன் நடந்தான். அவன் கோட் அணியாமல் வெறும் வெள்ளை ஷர்ட்டுமே அணிந்திருந்தான். இந்த உடையில் அவன் ஒரு காலேஜ் இளைஞனை போல் இருப்பதாக சத்யாவிற்கு பட்டது. புதை மணலில் அவன் அருகாக நடப்பதும் சூரியனின் வெப்பம் சுரீரென உரைத்த போதும் அது அதிகம் தெரியாத வண்ணம் சில்லென வீசும் கடற்காற்றும் இதமாக இருந்தன. காற்றில் தடுமாறிக்கொண்டு திசை மாறி ஓடும் தன் சேலை தலைப்பை இழுத்து சரிப்படுத்தினாள் சத்யா. நிறுத்தப்பட்டிருந்த படகின் நிழலில் இருவரும் அமர்ந்தனர். அலைகள் வந்து மோதும் போதெல்லாம் நீர்த்தவளைகள் பன்னீராக மேனியில் சங்கமமாகும் போது இதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சத்யா அலையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் இந்த 4 ஆண்டுகளில் 5-6 முறைதான் கடற்கரைக்கு வந்திருப்பாள். அதுவும் அத்தையுடன். இப்பொழுது சஞ்சயுடன் வந்திருப்பது ஒருங்கே கவலையையும் சந்தோஷத்தையும் கொடுத்தன.
கால்கள் இரண்டையும் மடித்து அதன் மீது கைகளை ஊன்றி கன்னத்தை சாய்த்து கொண்டு இருந்தாள். சஞ்சய் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அப்பா, இவளுடன் தனிமையில் பேசி எத்தனை நாட்கள் ஆக்கிவிட்டன. இப்போதெல்லாம் அவள் வரவே எப்படி பயப்படுகிறாள். இந்த அழகிய சிற்பம் தன்னுடையதாக இருந்தால் இந்நேரம் இப்படியா அவன் தனிமையில் அமர்ந்திருப்பான்? அவள் நிலவு முகத்தை மடியில் இருத்தி கொண்டு சத்யாவின் குரல் அவன் சிந்தனையை சிதற அடித்தது.